வணக்கம் நண்பர்களே, உங்கள் அனைவரையும் ஜஸ்ட் chill out சேனலுக்கு வரவேற்கிறேன். மகாபாரதத்தில் வெல்ல முடியாத வீரர்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள். ஆனால் சிரஞ்சீவியாக வாழும் மரணமில்லாதவன் குரு துரோணரின் புதல்வன் அஸ்வத்தாமன் மட்டுமே. அனைத்து கலைகளை கற்றிருந்தாலும் அமைதியில்லாத ஒரு வாழ்க்கையை வாழ்ந்த அஸ்வத்தாமன் பற்றியே இந்த கதை. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பரத்வாஜ முனிவரின் மகன் துரோணருக்கும் கௌதம மகரிஷியின் பேத்தியும் முனிவர் சரத்வானின் புதல்வியுமான கிருபிக்கும் திருமணம் முடிந்து வெகு காலமாகியும் குழந்தை இல்லை. எனவே துரோணர் சிவனை நோக்கி கடும் தவம் புரிந்தார். அவருடைய தவத்தால் மகிழ்ந்து அவர் முன் தோன்றிய சிவன், உனக்கு என்ன வரம் வேண்டும் என்று கேட்டார். சிரஞ்சீவியாக வாழும் அமர வாழ்வு பெற்ற ஒரு புதல்வன் எனக்கு மகனாக பிறக்க வேண்டும் என்று வரம் கேட்டார் துரோணர். அவரின் வேண்டுகோளின்படி மனித குலத்தின் கடைசி உயிர் இருக்கும் வரை சிரஞ்சீவியாக சாகா வரம் பெற்ற குழந்தை பிறக்க சிவன் வரம் அளித்தார். குழந்தை பிறந்ததும் குதிரையைப் போல் கனைக்கும் திறன் பெற்றதால் குழந்தைக்கு அஸ்வத்தாமன் என்று பெயர் சூட்டினார்கள். குழந்தையின் நெற்றியில் பிருங்கி என்று அழைக்கப்படும் மணி இருந்தது. இந்த மணி இருக்கும் வரை தேவர், கந்தர்வர், மனிதர், அரக்கர், ரிஷிகள், யட்சர்கள், மிருகங்கள் என எந்த உயிரினமோ அல்லது எந்த திவ்ய அஸ்திரமோ அஸ்வத்தாமனை கொல்ல முடியாது. துரோணரை அஸ்தினாபுரத்தின் இளவரசர்களுக்கு குருவாக நியமித்தார் பீஷ்மர். பாண்டவர் கௌரவர்களோடு அஸ்வத்தாமனும் அரிய வித்தைகளை துரோணரிடமிருந்து கற்றுக்கொண்டான். அது மட்டுமன்றி தன் தாத்தா மகரிஷி பரத்வாஜரிடம் வேதங்களையும் தன் தாய் மாமன் கிருபாச்சாரியாரிடம் போரின் வியூக நுணுக்கங்களையும் சத்திரிய குலத்தின் சிம்ம சொப்பனம் பரசுராமரிடம் மொத்த ஆயுத அறிவையும் கற்றுக்கொண்டான். தன் தந்தை துரோணர் அர்ஜுனன் மீது மிகுந்த பாசம் வைத்திருப்பதை அஸ்வத்தாமனால் தாங்க முடியவில்லை. அதனாலேயே பாண்டவர்களை வெறுத்தான். அஸ்வத்தாமனை பாண்டவர்கள் ஏளனம் செய்யும் போதெல்லாம் துரியோதனன் அவனுக்கு துணை நின்றான். எதிரிக்கு எதிரி நண்பன் எனும் விஷயமே இங்கே நடந்தது. துரியனின் நெருங்கிய நண்பனானான் அஸ்வத்தாமன். பாண்டவர்கள் வனவாசம் இருந்தபோது தன் சிறுவயது நண்பன் கிருஷ்ணனை பார்க்கச் சென்றான் அஸ்வத்தாமன். அவனை வரவேற்ற கிருஷ்ணர், என்ன வேண்டும் கேள் நண்பனே என்று கேட்க, தங்களுடைய சுதர்சன சக்கரத்தை எனக்கு தானமாக தர வேண்டும் என்கிறான் அஸ்வத்தாமன்.
சிரித்தவாறே எடுத்துக்கொள் என கிருஷ்ணர் சொல்ல அதை எடுக்கிறான் அஸ்வத்தாமன். எவ்வளவு முயன்றும் அதை அவனால் அசைக்க கூட முடியவில்லை. இதனை கண்ட கிருஷ்ணர் சிரித்தபடியே, எதற்காக உனக்கு இது தேவை நண்பனே என்று கேட்கிறார். வரும் காலத்தில் பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் போர் நடக்கும். அதில் நான் துரியோதனனை காக்க வேண்டும். பகைவனாகிய நீங்கள் பாண்டவர்களுக்கு துணை நிற்பீர்கள் என்று எனக்கு தெரியும். நீங்கள் இருக்கும் வரை அவர்களை வெல்ல முடியாது என்பதும் எனக்கு தெரியும். ஆகவே கிருஷ்ணா, உம்மை வதைக்கவே உமது சுதர்சன சக்கரம் எனக்கு வேண்டும் என்று சொல்ல மெய் சிலித்து போகிறார் கிருஷ்ணர். உன் நட்பின் இலக்கணம் கண்டு நான் வியக்கிறேன் அஸ்வத்தாமா. சுதர்சன சக்கரத்தை வைத்துக்கொண்டு என்னை கொல்ல இயலாது. ஆனால் போரில் உள்ள அனைவரையும் ஒரு நொடியில் அழித்து உன் நண்பனை காப்பாற்ற என்னுடைய அஸ்திரமான நாராயண அஸ்திரத்தை உனக்கு வரமாக தருகிறேன் என்று வரமளித்தார் கிருஷ்ணர். தன் தந்தை துரோணாச்சாரியார் மூலம் ஈடு இணையற்ற அஸ்திரமான பிரம்மாஸ்திரத்தின் மந்திரத்தை கற்றுக்கொண்டான் அஸ்வத்தாமன். அது மட்டுமன்றி தன் தவ வலிமையால் அதர்வன வேத மந்திரங்களை உருவேற்றி காளி தேவிக்கு சமர்ப்பணம் செய்து வேதத்தின் வித்தகனாக விளங்கினான். அஸ்வத்தாமனின் பக்தியால் அவனுக்கு தரிசனம் கொடுத்த அன்னை காளி தேவி மூவுலகையும் அழிக்கும் பாசுபதாஸ்திரத்தை வரமாக அளிக்கிறாள். ராமாயணத்தில் ராவணனின் மைந்தன் இந்திரஜித், மகாபாரதத்தில் அர்ஜுனன், அஸ்வத்தாமன் ஆகிய மூவர் மட்டுமே இந்த ஆயுதத்தில் ஞானம் பெற்றவர்களாவார்கள். மற்ற அஸ்திரங்களை விட பல மடங்கு சக்தி வாய்ந்தது. மிகுந்த பேர் அழிவை ஏற்படுத்தும் சக்தி வாய்ந்த ஆயுதமாகும். தன்னை விட பலம் அதிகம் கொண்ட எதிரியின் மீது மட்டுமே இதை பயன்படுத்த வேண்டும். தர்மத்தின் பக்கம் நிற்பவர்களால் மட்டுமே இந்த அஸ்திரங்களின் கட்டிலிருந்து தங்களை விடுவித்துக் கொள்ள முடியும். பிரம்மாஸ்திரம் பெற்றவர், நாராயண அஸ்திரம் பெற்றவன், பாசுபதாஸ்திரம் பெற்றவன். துவாபர யுகத்தில் இந்த மூன்றையும் கற்ற ஒரே வீரன் அஸ்வத்தாமன் மட்டுமே. தேவர்களையே அழிக்கும் வல்லமை பெற்றவனானான். ஆனாலும் அவனால் போரில் ஜெயிக்க முடியவில்லை. தனது நண்பன் மற்றும் தனது தந்தையின் கோரமான முடிவு அவனை பழி உணர்ச்சிக்கு இழுத்துச் சென்றது. யுத்த தர்மத்தை மறந்தான். இரவோடு இரவாக தூங்கிக் கொண்டிருந்தவர்களை கொன்றான். பாண்டவர்களை அழிப்பதாக நினைத்து உபபாண்டவர்கள் ஐவரையும் கொன்றான். அவனின் பழி உணர்ச்சி உத்தரையின் கருவில் இருக்கும் சிசுவை அழிக்க பிரம்மாஸ்திரத்தை ஏவும் அளவுக்கு அழிவிழந்து இருந்தது. பதிலுக்கு அர்ஜுனனும் பிரம்மாஸ்திரத்தை செலுத்தினான். இரண்டும் மோதுமானால் உலகம் அழியும் என அறிந்த வியாசரும் நாரதரும் உலகை காக்க நினைத்தனர். அர்ஜுனனிடம் பிரம்மாஸ்திரத்தை திரும்ப அழைத்து கொள்ள சொன்னார்கள்.
அர்ஜுனனும் தனது பிரம்மாஸ்திரத்தை மீண்டும் திரும்ப அழைத்து கொண்டான். ஆனால் அஸ்வத்தாமனுக்கோ பிரம்மாஸ்திரத்தை திரும்ப அழைத்து கொள்ளும் அறிவு இல்லை. பிரம்மாஸ்திரத்தின் இலக்கான உத்தரையின் சிசு கிருஷ்ணரால் காக்கப்பட்டது. இப்படி சிசுவையே அழிக்க நினைத்த அஸ்வத்தாமனை கிருஷ்ணர் பழித்தார். அனைத்தும் என் செயலே என கீதை உரைத்த கண்ணனால் கூட அஸ்வத்தாமனை பழிக்காமல் இருக்க முடியவில்லை. அவனின் கோபத்தின் உணர்ச்சி பெருக்கில் எடுத்த முடிவு அது அவனுக்கே மிகப்பெரிய சாபமாக அமைந்தது. நெற்றியில் இருந்த பிருங்கி மணி பிடுங்கப்பட்டது. அறிவிலியே, நீ தொழுநோயால் பீடிக்கப்பட்டு காட்டில் தன்னந்தனியாய் பல ஆயிரம் ஆண்டுகள் விலங்காகவும் மானுடனாகவும் தவிப்பாயாக என்று அஸ்வத்தாமனை சபித்தார். சாபப்படி அஸ்வத்தாமன் காட்டிற்கு சென்று விட்டான். தன் மகன் சிரஞ்சீவியாக வாழ வரம் கேட்ட துரோணருக்கு அதுவே தன் மகனுக்குரிய சாபம் என்று தெரியாமல் போய்விட்டதுதான் வாழ்க்கையின் நியதி. வரமே சாபமாக மாறிய கதை நிறைய பேருக்கு இருந்தாலும் வாழ்நாள் சாபமாக அனைத்து கலைகளையும் கற்ற அஸ்வத்தாமனுக்கு அமைந்ததுதான் மிகவும் துயரமான ஒரு விஷயம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.